காலமாக பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் உள்ள முஸ்லிம்களை ஈவு இரக்கமற்ற முறையில் அந்த இஸ்ரேலிய நெட்டன்யாகு தலைமையிலான கொடுங்கோல் அரசு வேறறுக்க வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இப்ப கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை பார்த்தோமே ஆனால், ரஃபாங்கிற பகுதியில் நடந்த சம்பவம் எல்லாரும் மனசையும் உருக்கக்கூடியதா, அப்படியே மனசை பிசையக்கூடியதா, ஒரு சாமானியமா அடிப்படையான ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதன் கூட அதை நினைச்சு கண்ணீர் சிந்துவான். அவ்வளவு இழிவான முறையில அந்த அரக்க அரசு வந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இது உலக நாடுகள் எல்லாவற்றின் கவனத்தையும் ஈர்த்த பிறகும் கூட அவர்கள் நிறுத்துவதாக இல்லை இன்ஷா அல்லாஹ். அதனால இதை கண்டிச்சு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக இன்றைய தினம் சேலம் மாவட்டத்தின் சார்பாக இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இப்பொழுது கோஷங்கள் ஆரம்பிக்கப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கோஷம் எழுப்பக்கூடிய நேரத்தில் இந்த நிகழ்வு நம்மை எந்த அளவிற்கு பாதித்திருக்கிறது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக நம்முடைய குரல்களையும் கைகளையும் உயர்த்தி ஒவ்வொரு கோஷங்களை நம்முடைய வெறுப்பாக வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எந்த அளவிற்கு முடியுமோ அதிகப்படியான உணர்ச்சிகளோடு இந்த கோஷத்தை சொல்லுவோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் அது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் அது ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்,
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
பாலஸ்தீன ரஃபா எல்லையில்,
பாலஸ்தீன ரஃபா எல்லையில்
கொத்து கொத்தாய் அப்பாவி மக்களை,
கொத்து கொத்தாய் அப்பாவி மக்களை,
பயங்கரவாத இஸ்ரேலை,
பயங்கரவாத இஸ்ரேலை
குண்டு போட்டு கொன்று குவிக்கும்,
குண்டு போட்டு கொன்று குவிக்கும்
பயங்கரவாத இஸ்ரேலை
பயங்கரவாத இஸ்ரேலை
கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்,
கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்,
கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இரக்கமின்றி தயக்கமின்றி,
இரக்கமின்றி தயக்கமின்றி,
இரக்கமின்றி தயக்கமின்றி,
இரக்கமின்றி தயக்கமின்றி,
அப்பாவி ரஃபா மக்களின் மீது
அப்பாவி ரஃபா மக்களின் மீது
அநியாயமாக ராக்கெட் ஏவி,
அநியாயமாக ராக்கெட் ஏவி,
அநியாயமாக ராக்கெட் ஏவி,
அநியாயமாக ராக்கெட் ஏவி.
பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்கள், பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன மக்கள், படைத்தவனிடத்தில் முறையிட்டால், படைத்தவனிடத்தில் முறையிட்டால், படைத்தவனிடத்தில் முறையிட்டால், படைத்தவனிடத்தில் முறையிட்டால், அழிந்து போவாய், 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 ஒட்டு மொத்தமாய் அழிந்து போவாய், ஒட்டு மொத்தமாய் அழிந்து போவாய். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
சார் வேணுமா?
அடுத்தபடியாக கண்டன உரை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தின் மாநில செயலாளர் சகோதரர் காரைக்கால் யூசுப் அவர்கள்.
சார் வேணும் எனக்கு. அது இருக்கட்டும், லாக் பண்ணு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளின் மீதும் பிரமத நண்பர்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று இந்த பகுதியிலே இஸ்லாமியர்கள் பெரும் அளவிலே ஒரு இடத்தில் ஒரு கோரிக்கையை அடிப்படையாக கொண்டு குழும்பிருக்கிறார்கள் என்றால் எதற்காக வேண்டி குழும்பிருக்கிறார்கள், என்ன நோக்கத்திற்காக இங்கு தன்னுடைய வேலைகளை கூட பொருட்படுத்தாமல் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்றால், பாலஸ்தீனத்திலே வாழக்கூடிய மக்கள் சொந்த நாட்டிலே அகதிகளாக ஆக்கப்பட்டு தன்னுடைய சொந்த நாட்டிலே வாழ முடியாத ஒரு நிலையின்பால் அவர்கள் ரஃபா என்ற ஒரு எல்லை பகுதியிலே பாலஸ்தீனம் மற்றும் எகிப்தினுடைய பார்டராக இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் குடிபெயர்ந்து இருக்கின்ற அந்த அப்பாவி மக்களின் மீது இஸ்ரேல் அரசாங்கம் அந்த மக்களின் மீது குண்டு மழையை பொழிந்து ஆதரவுகளை நீங்கள் தரமாட்டீர்களாம், இந்த மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்க மாட்டீர்களாம், இங்கு பாதிக்கப்படுகின்ற இந்த மக்களுக்காக நீங்கள் களமிறங்க மாட்டீர்களா என்ற ஒரு வாசகம் இன்றைக்கு உலக அரங்கிலே அனைத்து மக்களையும் வீதியிலே இறங்க வைத்திருக்கின்றது. அப்படி என்ன நடந்தது? அப்படி ரஃபா என்ற எல்லைப் பகுதியில் என்ன விதமான சூழல்கள் உண்டானது என்பதை இந்த நேரத்திலே நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் என்கிற அராஜக அரசாங்கம் பாலஸ்தீன மக்களின் மீது அவர்களுடைய குடியிருப்பின் பகுதிகளிலே வாழ்கின்ற அந்த மக்களின் மீது நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழவிடாமல் அவர்களுடைய அந்த பகுதியை சுரண்ட வேண்டும், ஆக்கிரமிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு அடைக்கலம் தேடிய இந்த இஸ்ரேல் நாடு தன்னுடைய சொந்த நாடான பாலஸ்தீன மக்களை சொந்த நாட்டிலே அகதிகளாக ஆக்கப்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியான பல குண்டு மலைகளை அந்த நாட்டின் பகுதிகளின் மீது அவர்கள் பொழிகின்றார்கள். பாலஸ்தீனத்திலே வாழ முடியவில்லை. தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஏராளமான மக்கள் இறந்து விடுகிறார்கள். இங்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியவில்லை என்கிற காரணத்தினால் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு அமைதியை நோக்கி ரஃபா என்ற அந்த எல்லை பகுதியிலே ஒரு கூடாரமிட்டு அங்கு தங்குகிறார்கள். அந்த ரஃபா என்ற அந்த எல்லை பகுதியில், ரஃபா என்பது பாலஸ்தீன எகிப்துடைய பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு எல்லை பகுதி. இந்த எல்லை பகுதியிலே ஒரு கூடாரமிட்டு பாலஸ்தீனத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சென்ற அந்த மக்கள் அங்கு கூடாரமிட்டு தங்கினார்கள். அந்த இடத்திலே எவ்வளவு பேர் தங்க முடியும்? வெறும் 1 லட்சம் மக்கள் மாத்திரம்தான் கூடாரம் அமைத்து தங்க முடியும். ஆனால் அந்த கூடாரத்திலே 15 லட்சம் மக்கள் சின்ன அளவிலே கூடாரம் அமைத்துக் கொண்டு மழையில் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், வெயிலில் இருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும், வீதியில எப்படி படுப்பது என்கிற சொகுசான ஒரு வாழ்க்கை எதிர்பார்க்காமல் கிடைக்கின்ற சொற்பமான ஒரு வாழ்க்கையை முறையாக வாழ வேண்டும் என்கிற அடிப்படையிலே ஒரு கூடாரம் ஒன்று அமைத்து அங்கே அவர்கள் தங்குகிறார்கள்.
இந்த இஸ்ரேல் அரசாங்கம் அங்கு கூடாரத்திலே தங்கியிருக்கின்ற அந்த மக்களின் மீது குண்டு, வான்வெளியின் மூலமாக குண்டு போடப்பட்டு 33 நபர்களுக்கு மேலே அந்த குண்டு வெடிப்பிலே இறந்திருக்கிறார்கள். இறந்தது மாத்திரமல்லாமல் இதுவரைக்கும் இஸ்ரேல் என்கிற இந்த அரசாங்கத்தின் வழியாக அந்த பாலஸ்தீன மக்களில் உயிரிழப்புடைய எண்ணிக்கையை பற்றி குறிப்பிடப்படுகிறது. 8 மாதங்களில் 40,000த்திற்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறாங்க. அவர்களுடைய பள்ளி வீடுகளின் மீது குண்டு, மருத்துவமனைகளின் மீது குண்டு, பொது இடங்களில் அவர்கள் நடமாடக்கூடிய இடங்களிலே குண்டுகளை வீசி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை அங்கு அந்த மக்கள் வாழ்ந்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் இன்றைக்கு நாம பாலஸ்தீனத்திலே பார்க்க முடிகிறது. ஈவு இரக்கமில்லாமல் இரத்த வெறி பிடித்து காட்டு மிராண்டித்தனமாக நடந்து கொள்ளுகின்ற இஸ்ரேலே, நீ ஒன்றை புரிந்து கொள். உன்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக இந்த மக்களை நீ அழித்து ஒழித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டால் அது உன்னுடைய கனவில் வேண்டுமானாலும் நடக்கலாம். ஏன் தெரியுமா? இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தன்னுடைய குடும்பம் குண்டு வெடிப்பினால் இடிபாட்டிலே சிக்கி அந்த வீடே சின்ன பின்னமாக ஆகிவிட்டது. தாய் இறந்து விட்டாள், தந்தை இறந்து விட்டாள், தன்னுடைய குடும்ப உறவினர்கள் எல்லாம் இறந்து விட்டார்கள். அங்கிருக்கிற ஒரு இளைஞன் சொல்லுகின்ற வாசகம், எங்களில் 1000 பேரை நீ அழித்தால் மீண்டும் 1000 பேரை நாங்கள் உருவாகி இஸ்ரேல் நாங்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்கும் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட வீரமிக்கவர்களாக இவர்கள் போடுகிற ஒவ்வொரு குண்டும் அங்கிருக்கிற இளைஞர்களுடைய உள்ளத்தில் பயத்தை உருவாக்கவில்லை, வீரத்தை ஊட்டுகிறது, தைரியத்தை ஊட்டுகிறது, தன்னம்பிக்கை ஊட்டுகிறது. அவர்கள் தன்னுடைய இறைவன் மீது நம்பிக்கையை வலுப்படுத்திக் கொள்ளக்கூடிய மக்களாக அவர்கள் தங்களை உருவாக்கிக் கொள்கிறார்கள். இப்ப இந்த இஸ்ரேல் என்கிற இந்த அரசாங்கம் அதனுடைய நாட்டினுடைய அதிபதி இந்த பாலஸ்தீன மக்களின் மீது போருக்கென்று சில விதிமுறைகள் இருக்கிறது. எந்த விதமான விதிமுறைகளையும் இவர் பின்பற்றப்படவில்லை. பெண்கள் இருக்கின்ற பகுதியில் குண்டு வீசுவது, பாலஸ்தீனத்திலே 30க்கு மேற்பட்ட மருத்துவமனைகள், ஒரு தகவல் சொல்கிறார்கள், 30 மருத்துவமனை ஹாஸ்பிட்டல் இருக்கிறது, இதுல 10 தான் இயங்குகிறது. 20 மருத்துவமனைகள் ஒன்றுமில்லாமல் குண்டு போடப்பட்டு தரைமட்டமாக ஆக்கப்பட்டு விட்டது. மீதி 10 மருத்துவமனையிலே மருத்துவம் பார்ப்பதற்கென்று ஒரு பாலஸ்தீனத்தின் காயம்பட்டவர் சென்றால் அங்கு என்ன நிலைமை தெரியுமா? அவர்களுக்கான சூழல் என்ன தெரியுமா? யார் அவர்களுக்கு மருத்துவம் பார்க்கிறார்களோ அந்த டாக்டரை கொன்றுறாங்க. மருத்துவம் பார்க்க முடியாமல் 10 நிமிஷத்துக்கு ஒரு பிள்ளை எந்த விதமான காரணம் இல்லாமல் இறந்து போறாங்கன்னு சொல்றாங்க. அந்த குண்டு வெடிப்பிலே இறந்த பிள்ளையை ஒரு பெற்றோர் தூக்கி வருகிறார். எப்படிப்பட்ட நிலையில் தூக்கி வருகிறார் தெரியுமா? தலை தனியா, முண்டும் தனியாக, உடல் தனியாக அந்த குண்டு வெடிப்பிலே பாதிக்கப்பட்டு, இதையெல்லாம் பார்த்து உலக அரங்கில் இருக்கக்கூடியவர்கள் வேடிக்கை பார்க்கிறார்களே, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையா? ஒரு சின்ன பிள்ளை ஆனா குண்டு வெடிப்பிலே பாதிக்கப்பட்டு இறந்து கைத்தலையாக, கால் தனியாக, உடல் தனியாக இப்படி சிதறி கிடக்கின்ற ஒரு சூழல் இன்றைக்கு அங்க இஸ்ரேல் நாடுகளை சொல்கிறார்கள், உங்களுக்கு நாங்க ஆயுதம் கொடுக்க மாட்டோம், போரை நீங்க நிறுத்தணும் அப்படின்னு கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சிட்டு கொடுக்கிற எல்லா ஆயுத விற்பனைகளுமே அமெரிக்காவிலிருந்து தான் போகிறது. அப்ப அமெரிக்காவுடைய துணையோடு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ராணுவம், இஸ்ரேலுடைய அதிகாரிகள் இந்த பாலஸ்தீன மக்களை கொன்று விடாமல் கொன்றளிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்கு அவர்கள் முகாமிட்டு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு செய்தி சொல்லப்படுது, இந்த பாலஸ்தீனத்தின் மீது 48 மணி நேரத்திலே 60க்கு மேற்பட்ட குண்டு மலைகள் போட்டிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஆனா ஒரு குண்டு மலை பொழியப்பட்டால் எப்படி நிம்மதியா வாழ்வார்கள்? ஒரு நிம்மதியான உறக்கம் வருமா? ஒரு நிம்மதியான ஒரு உணவை சாப்பிட முடியுமா? இன்றைக்கெல்லாம் நாம் பொழுதுபோக்குகளோடு, நம்முடைய உறவுகளோடு, நண்பர்களோடு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த மக்கள் எப்படி தெரியுமா? குண்டு மலையிலே இடியப்பட்ட இடிபாடுகள் கீழ் என்னுடைய பிள்ளை எங்கேன்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.
தன்னுடைய தாய் எங்கேன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 2 மாதத்திற்கு முன்பு நடைபெற்ற இந்த இஸ்ரேல் ராணுவத்தின் வழியாக அங்கு குண்டு மழை வீசப்பட்டு அங்கு இடிபாட்டுக்குள் இறக்கப்படுகின்ற பெரும்பான்மையான குழந்தைகள் யார் என்று அடையாளம் தெரியாத ஒரு சூழல் இருந்தது. அப்போது அந்த பகுதிகளிலே ஒரு முடிவெடுக்கிறார்கள். தங்களுடைய குழந்தையினுடைய கையில பேர் எழுதி வச்சிருவாங்களா? குழந்தையினுடைய கையில அந்த குழந்தையினுடைய பேரு, அவங்களுடைய தகப்பனாருடைய பேரு, அவங்களுடைய முகவரி, அந்த இடிபாட்டில் அவர்கள் சிக்கிக்கொண்டு இறந்தாலும் அந்த குழந்தையின் கையில் இருக்கக்கூடிய முகவரியை வைத்து இதுதான் என் பிள்ளை என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப உலக நாடுகள் யோசித்து பார்க்க வேண்டும். இப்படி சொந்த நாட்டிலே ஒரு மக்கள் அகதியாக்கப்படுகிறார்கள். சொந்த நாட்டிலே தன்னுடைய நாட்டை விட்டு பாதுகாப்பான பகுதியை நோக்கி ஓடுகிறார்கள். ஓடினால் ஒரு பக்கம் எகிப்து அடக்கி வைத்திருக்கிறார், இன்னொரு பக்கம் கடல், எங்க போறதுன்னு தெரியல. அப்ப இந்த மக்களுடைய நிலைமை என்ன? அப்ப இந்தியா போன்ற அரசாங்கம், இந்தியா போன்ற நாடுகள் இந்த இஸ்ரேலுடைய வைத்திருக்கிற கூட்டு முறைகளில் இவர்கள் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இஸ்ரேலுடைய ராணுவத்தின், இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு என்பவரை உலக அரங்கில் தூக்கில் ஏற்றப்பட வேண்டும். மிகப்பெரிய கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். இந்தியா அவர்களோடு வைத்திருக்கிற அந்த தூதுவர உறவை இந்தியா முறித்துக் கொள்ள வேண்டும். இது மாதிரியான நிலை இவர்கள் உருவாக்கப்படவில்லை என்றால் தன்னுடைய தவறுகளை, தான் செய்கிற அக்கிரமங்களை, தான் செய்கின்ற அநியாயங்களை அவர்கள் திருத்திக் கொள்ளவில்லை என்றால் இறைவன் சொல்லுகிறான், இஸ்லாமிய சமுதாயத்திற்கு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அநீதிழைக்கப்பட்டவனுடைய துவாவிற்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் எந்த திரையும் இருப்பதில்லை. எல்லாரும் கையேந்துங்க, எல்லாரும் அல்லாஹ் கேளுங்க, எல்லாம் இப்படிப்பட்ட அநியாயக்காரனை உலக அரங்கத்தில் அவனுடைய அதிகாரத்தை ஒழிக்கக்கூடிய நிலையை நீ உருவாக்கிறல்லாம். கையேந்துங்கள். நம்முடைய துவாவுக்கு இருக்கிற எஃபெக்ட் வேற எதுக்குமே கிடையாது. எத்தனையோ ஆட்சியாளர்கள் உலக அரங்கிலே நாங்கள் செய்யற ஆட்சி மாதிரி யாராவது செய்ய முடியுமா, எங்களை மாதிரி யாராவது இருக்க முடியுமா என்றெல்லாம் பேசிக் கொண்டவர்களை அல்லாஹ் எப்படி காட்டினா, அட ஒண்ணு உன் கையில இல்ல, நான் நாடியவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறேன், நான் நாடியவர்களுக்கு ஆட்சியை எடுக்கிறேன்னு சொல்லி இன்றைக்கு பல ஆட்சி கட்டில் இருந்தவர்கள் கூட எப்படா அதிகாரம் போகும் என்று தவிக்கிற சூழலை அல்லாஹ் உருவாக்கி வச்சிருக்கிறான். அப்ப நாம புரிஞ்சுக்கணும், இங்க கூடி இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள், நம் சகோதரர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தில் இருக்கிற மக்கள் தங்களுடைய உடைமைகள், தன்னுடைய உயிர்கள், தன்னுடைய சொந்த பந்தங்கள், தன்னுடைய குடும்பத்தார்கள், இதெல்லாம் இழந்து தவிக்கின்ற அந்த மக்களுக்காக நிம்மதியான வாழ்க்கையும் அவர்களுக்கு எதிராக அணிதிழைக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக இறைவன் கடுமையான பிடியை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி வல்ல ரஹ்மானிடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நாம் கேட்டுக்கொண்டு, எனவே நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக ரஃபாவிலே பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் மீது அமைதி ஏற்படுத்த வேண்டும். மீண்டும் இஸ்ரேல் என்ற இந்த அதிகாரம், இஸ்ரேல் என்ற இந்த நாடு பாலஸ்தீனத்தின் மீது எந்த விதமான போரும் எந்த விதமான தாக்குதலும் உண்டாக்க கூடாது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக பதிய வைத்துக் கொண்டு, இந்திய அரசாங்கமும் இதற்கு கடுமையான ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று கூறியவனாக எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கோஷங்கள் சொல்லப்படும். உங்கள் கைகளை உயர்த்தி நீங்கள் அந்த கோஷத்தை சொல்லுங்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹ் அக்பர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
இல்லையா?
கண்டிப்பதற்கு மனமில்லையா?
கண்டிப்பதற்கு மனமில்லையா?
பெண் குழந்தைகளை கொல்லுறானே,
பிஞ்சு குழந்தைகளை கொல்லுறானே,
பெண் குழந்தைகளை கொல்லுறானே,
பெண் குழந்தைகளை கொல்லுறானே,
போர் விதிகளை மீறுகிறானே,
போர் விதிகளை மீறுகிறானே,
போர் விதிகளை மீறுகிறானே,
போர் விதிகளை மீறுகிறானே.
மனித நேயம் துளியும் இன்றி,
மனித நேயம் துளியும் இன்றி,
மனித நேயம் துளியும் இன்றி,
மனித நேயம் துளியும் இன்றி
மக்களை கொன்று குவிக்கின்றானே,
மக்களை கொன்று குவிக்கின்றானே,
மக்களை கொன்று குவிக்கின்றானே,
மக்களை கொன்று குவிக்கின்றானே.
மனித ரத்தம் குடிப்பதற்கு,
மனித ரத்தம் குடிப்பதற்கு,
மனித ரத்தம் குடிப்பதற்கு,
மனித ரத்தம் குடிப்பதற்கு,
குழந்தைகள் சதையை தின்பதற்கு,
குழந்தைகள் சதையை தின்பதற்கு,
குழந்தைகள் சதையை தின்பதற்கு,
குழந்தைகள் சதையை தின்பதற்கு
களம் இறங்கி காத்திருக்கும்,
களம் இறங்கி காத்திருக்கும்,
களம் இறங்கி காத்திருக்கும்,
களம் இறங்கி காத்திருப்போம்.
ரத்தம் குடிக்கும் ஓநாய்களே,
ரத்தம் குடிக்கும் ஓநாய்களே,
ரத்தம் குடிக்கும் ஓநாய்களே,
ரத்தம் குடிக்கும் ஓநாய்களே,
இஸ்ரேலிய பயங்கரவாதிகளே,
இஸ்ரேலிய பயங்கரவாதிகளே,
இஸ்ரேலிய பயங்கரவாதிகளே,
இஸ்ரேலிய பயங்கரவாதிகளே,
அழிந்து போவீர், அழிந்து போவீர்,
அழிந்து போவீர், அழிந்து போவீர்,
அழிந்து போவீர், அழிந்து போவீர்,
அழிந்து போவீர், அழிந்து போவீர்.
ரஃபா முழுவதும் கந்தகவாசம்,
ரஃபா முழுவதும் கந்தகவாசம்,
ரஃபா முழுவதும் கந்தகவாசம்,
ரஃபா முழுவதும் கந்தகவாசம்.
கரிந்து கிடக்குது பாலஸ்தீன தேசம்,
அழிந்து கிடக்கிறது பாலஸ்தீன தேசம்,
கரிந்து கிடக்குது பாலஸ்தீன தேசம்,
சரிந்து கிடக்கிறது பாலஸ்தீன தேசம்.
பயங்கரவாதிகள் செய்வது நாசம்,
பயங்கரவாதிகள் செய்வது நாசம்,
பயங்கரவாதிகள் செய்யும் நாசம்,
பயங்கரவாதிகள் செய்யும் நாசம்.
உலகம் வேடிக்கை பார்ப்பது மோசம்,
உலகம் வேடிக்கை பார்ப்பது மோசம்,
உலகம் வேடிக்கை பார்ப்பது மோசம்.
உலகம் வேடிக்கை பார்ப்பது மோசம்.
பட்டாசு சத்தம் கேட்டாலும்,
பட்டாசு சத்தம் கேட்டாலும்,
பட்டாசு சத்தம் கேட்டாலும்,
பட்டாசு சத்தம் கேட்டாலும்
பதறி துடிக்கும் குழந்தைகள் மீது,
பதறி துடிக்கும் குழந்தைகள் மீது,
பதறி துடிக்கும் குழந்தைகள் மீது,
பதறி துடிக்கும் குழந்தைகள் மீது
ராக்கெட் வெடிகுண்டை வீசி,
ராக்கெட் வெடிகுண்டுகளை வீசி,
ராக்கெட் வெடிகுண்டை வீசி,
ராக்கெட் வெடிகுண்டை வீசி
அழித்தொழிக்கும் பாவிகளே,
அழித்தொழிக்கும் பாவிகளே,
அழித்தொழிக்கும் பாவிகளே,
அழித்தொழிக்கும் பாவிகளே,
இஸ்ரேலிய பயங்கரவாதிகளே,
இஸ்ரேலிய பயங்கரவாதிகளே,
இஸ்ரேலிய பயங்கரவாதிகளே,
இஸ்ரேலிய பயங்கரவாதிகளே,
அழிந்து போவீர், அழிந்து போவீர்,
அழிந்து போவீர், அழிந்து போவீர்,
அழிந்து போவீர், அழிந்து போவீர்.
அழிந்து போவீர், அழிந்து.
போவீர்.
ஒட்டுமொத்தமாய் அழிந்து போவீர்.
ஒட்டுமொத்தமாய் அழிந்து போவீர்.
ஒட்டுமொத்தமாய் அழிந்து போவீர்.
ஒட்டுமொத்தமாய் அழிந்து போவீர்.
அடுத்தபடியாக நன்றி உரை மாவட்ட துணைச் செயலாளர் காஜா அவர்கள்.
கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த இஸ்ரேலிய பயங்கரவாதத்துக்கு எதிராக நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளித்த காவல்துறை சகோதரருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் சேலம் மாவட்டம் தமிழ்நாடு சமாஜ் சார்பாக. மேலும் இந்த கடுமையான வெயிலை பொருட்படுத்தாமல் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் கலந்து கொண்டிருக்கும் நம் சொந்தங்கள் அனைவருக்கும் வல்ல இறைவன் இதற்கான கூலியை இன்ஷா அல்லாஹ் மறுமையில் உங்களுக்கு வாரி வழங்குவான் என்று கூறியவனாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய துவாவை கூறியவாறு சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.